நான் உங்கள் அன்பு திராவிடன், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை பரப்பு துணை செயலாளர். இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் யார் வெற்றி பெறுவார்கள் என்பதை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக மருத்துவர் ஐயா அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார். இதை நான் புள்ளி விவரமாக சொல்ல விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால், நடந்து முடிந்த நாடாளுமன்ற எலெக்ஷனாக இருந்தாலும் நடந்து முடிந்த சட்டமன்ற எலெக்ஷனாக இருந்தாலும் திமுக கூட்டணியுடைய வலு என்பது 45% ஓட்டு, 45% ஓட்டுகளை திமுக கூட்டணி மொத்தமாக வாங்கியிருக்கிறது. அதிமுக கூட்டணி என்று சொன்னால் அது ஒரு 40% ஓட்டு, 39லேருந்து 41% வரைக்கும் அதிமுக கூட்டணி பெற்றிருக்கிறது. நாம் தமிழர் ஓட்டு என்பது ஒரு 8% ஓட்டு. முன்னாடி சட்டமன்ற எலெக்ஷன்ல 6% இருந்து நாடாளுமன்ற எலெக்ஷன்ல 8% அது இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஆட்சி கட்டிலே இருப்பதற்கு காரணம் இந்த நாம் தமிழர் ஓட்டு என்று கூட சொல்லலாம். என்று சொன்னால் திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை நாம் தமிழர் சம்பாதித்திருக்கிறது. இன்றைக்கு விஜயும் அதைத்தான் முன்னெடுத்திருக்கிறார். நடிகர் விஜய் அவர்களும் இன்றைக்கு திமுகவுக்கு பிடிக்காத வாக்குகளை அவர் பெற இருக்கிறார். நாம் தமிழர் வாக்கு என்பது 8% 3% குறைய இருக்கிறது. திமுகவுடைய வாக்கு 45% இருக்கக்கூடிய திமுகவுடைய வாக்கிலிருந்து ஒரு 8% வாக்குகளை நடிகர் விஜய் அவர்கள் வாங்க இருக்கிறார். அதே மாதிரி அதிமுகவுடைய வாக்குகளையும் ஒரு 8% வாக்குகளையும் நடிகர் விஜய் அவர்கள் வாங்க இருக்கிறார். இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் என்கிற பெயரிலே அவர்கள் இங்கே அதிமுகவுடைய ஓட்டையும் எடுக்க இருக்கிறார்கள், திமுகவுடைய வாக்குகளையும் எடுக்க இருக்கிறார்கள். என்னுடைய கணிப்பின்படி, அனுமானத்தின்படி ஒரு 15% வாக்குகளை இன்றைக்கு அவர்கள் எடுக்க தயாராகி விட்டார்கள். இது 8, இது 8னாலும் 16% வருது. அப்ப தமிழ்நாட்டு அரசியலில் தவெக என்பது ஒரு 15% வாக்குகளை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்ப திமுகவுடைய கூட்டணியுடைய பலம் எவ்வளவுங்க இருக்கு? வெறும் 45%. அதுல ஒரு 8% 10% குறைகிற பொழுது அவர்களுக்கு இருக்கக்கூடிய பலம் எவ்வளவு இருக்கும்? வெறும் 36% 37% வாக்குகள் தான் திமுகவுடைய பலமாக இருக்கும், கூட்டணியுடைய பலமாக இருக்கும். இப்ப அதிமுகவுடைய பலம் எவ்வளவுங்க? 40% கூட்டணி எல்லாம் சேர்த்து கூட நீங்க அதுல இருந்து ஒரு 8% குறைகிற போது அவர்களுக்கு எவ்வளவு பலம் இருக்கும் என்று கேட்டால் வெறும் 33% ஓட்டுகள் தான் அவர்களுக்கு இருக்கும். 32% 33% ஓட்டுகள் தான் இருக்கும். இப்படி பார்க்கும்போது வாக்களிக்காதவர்கள் ஒரு 5% இருப்பாங்க. ஏன்னா இப்ப எஸ்ஐஆர்ல கொஞ்சம் நிறைய வாக்குகள் போனதுக்கு அப்புறம் வாக்களிக்காதவர்கள் ரொம்ப குறைவா தான் இருப்பாங்க. ஒரு 4% 5% தான் இருப்பாங்க. அப்ப 100 விழுக்காடு வாக்குகளை எண்ணி பார்க்கிற போது திமுக வாக்கு, அதிமுக வாக்கு, நாம் தமிழர் வாக்கு, இதை தவிர்த்து இருக்கக்கூடியவர்கள் யார்? ஓபிஎஸ் இருக்கிறாங்க, பிரேமலதா இருக்கிறாங்க, சசிகலா அம்மா இருக்கிறாங்க. இவர்களுடைய வாக்கு மொத்தமாக சேர்த்தால் கூட ஒரு 5%க்குள்ளால தான் இருக்கும். ஒரு 5% வரலாம் அவருடைய வாக்குகள். இப்ப நம்ம கூட்டி கழிச்சு பார்த்தால் இதெல்லாம் எங்க வருதுன்னா ஒரு 90% வாக்குகள் தான் வருது. மீதம் இருக்கக்கூடிய அந்த 10% வாக்கு யாரிடத்துல இருக்கிறது என்று யோசித்து பார்த்தால் மருத்துவர் ஐயா அவர்களிடத்திலே இருக்கிறது, பாட்டாளி மக்கள் கட்சி இடத்திலே இருக்கிறது.
பாட்டாளி மக்கள் கட்சி என்பது, மருத்துவர் ஐயா என்பது ஒரு பலம் புரிந்த சக்தியாக இந்த வட தமிழ்நாட்டில் வலம் வரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த வன்னிய பெருமக்களுடைய வாக்கு என்பது வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு வாக்கு. இது திமுகவுக்கு போனா மிகப்பெரிய அபரிதமான வெற்றி கிடைச்சிரும், 200 தொகுதிக்கு மேல ஜெயிச்சிரும். அதிமுகவுக்கு போனா அதிமுக வெற்றி பெற்றுவிடும். அப்படியான ஒரு காலகட்ட சூழல். இதுவே தவெகவுக்கு போனால் கடும் போட்டிகளை உருவாக்கிவிடும். இப்ப 3 கூட்டணிகளாக மோதிக்கொள்வார்கள். இப்ப நாம் தமிழர் விட்டுடுங்க, அது 2% 3% தான் இந்த எலெக்ஷன்ல இருக்கும். ஒரு 3% மேல அது பெறப்போவதில்லை. ஆனால் ஐயா மருத்துவர் ஐயா அவர்கள் முடிவு செய்து விட்டால், இந்த கூட்டணியை அமைக்கணும்னு முடிவு செய்து விட்டால் தவெக என்பது கடும் போட்டிகளை வந்துடும். அப்படி இல்லைன்னா அதிமுகவோட போனா அதிமுக வெற்றி பெறும், திமுகவோட போனா திமுக வெற்றி பெறும் என்கிற மிகப்பெரிய சூழல் தமிழ்நாட்டில் நிலவுகிறது. மருத்துவர் ஐயாவை ஆற தழுவ போவது யார்? மருத்துவர் ஐயா அவர்களை அழைக்க போவது யார்? மருத்துவர் ஐயாவிடத்திலே சரண்டராக போவது யார்? யார் முந்திக் கொள்ள போகிறார்கள் என்கிற கடும் போட்டி. ஐயா அவர்கள் சீட்டை பத்தி கவலைப்படல. மதுபான கடைகளை யார் மூடுவார்கள், இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை யார் நடத்துவார்கள் என ஐயா அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார். அவர்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும், அதுக்கு மதுக்கடை மூடணும், சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணும், இடஒதுக்கீடு வேணும், பெரும்பான்மை சமூகத்திற்கு இடஒதுக்கீடு வேண்டும், அவர்களோடு தான் கூட்டணி என ஐயா ஒத்த காலில் நின்று கொண்டிருக்கிறார். இந்த சமூகத்தின் பார்வை, இந்த மக்களின் மீதான பார்வை, ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு கிடக்கக்கூடிய மக்களுடைய ஏற்றத்திற்கான பார்வையாக மருத்துவர் ஐயா எண்ணிக்கொண்டிருக்கிறார். அவர் எடுக்கிற முடிவுதான் தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிக்க இருக்கிறது. திமுகவோட ஐயா போனா திமுக வெற்றி பெறும், அதிமுகவோட ஐயா போனா அதிமுக வெற்றி பெறும். தமிழக வெற்றி கழகத்தோடு மருத்துவர் ஐயா கூட்டணி அமைத்தால் அதிமுக டிஎம்கேவுக்கு நிகரான சக்தியாக தவெக உருவெடுக்கும். அவ்வளவுதாங்க தமிழ்நாட்டு அரசியல். மருத்துவர் ஐயா கிட்ட இருக்குது பந்து, அதை எங்க ஐயா எடுக்கிறாரோ அதுதான். திமுகவோடு கூட்டணி சேர்ந்தால் பெரும்பான்மை இடத்துல வெற்றி பெறும், 200 தொகுதிகளுக்கு மேல. அதிமுகவோடு வெற்றி பெற்றால் அதிமுக பெரும்பான்மை இடத்துல வெற்றி பெறும். இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தோடு மருத்துவர் ஐயா அவர்கள் கூட்டணி சேர்ந்தால் தமிழக வெற்றி கழகம் என்பது களத்திலே மிகப்பெரிய சக்தியாக உருவெடுக்கும். இதுதான் தமிழ்நாட்டு அரசியலோட நிலைப்பாடு. நன்றி, வணக்கம்.